அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்த நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை முதலாவது பட்ஜெட்டை தாக்கல் செய்தது. மத்திய அமைச்சர் நிதி நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. ஒம்பது முன்னுரிமை திட்டங்களோட நாங்கள் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்தோம்னு அறிவிச்சிருந்தாங்க. அதாவது வருமான வரி அடுக்குகளை மாற்றியமைப்பு, ஏராளமான பொருட்களுக்கு வரி குறைப்பு, வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு போன்ற திட்டங்களோட ஆந்திரா மற்றும் பீகாருக்கு சிறப்பு நிதி அப்படின்னு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இதற்கு எதிர்க்கட்சிகள் கண்ணு கண்டனம் தெரிவித்தாங்க. மத்தியில் ஆளும் பாஜக அரசு வரவேற்பு தெரிவிச்சிருந்தாங்க. இந்தியா வல்லரசாவதற்கு இந்த பட்ஜெட் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு ஒரு அடித்தளம் அப்படின்னு பாரதிய ஜனதா சொல்லியிருந்தது. எதிர்க்கட்சிகள் இந்தி கூட்டணியினர், குறிப்பாக இந்தி கூட்டணி ஆளும் மாநிலங்களை முற்றிலும் பாரதிய ஜனதா புறக்கணித்து விட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு ஒரு மடி மேலே போய் தமிழகத்தை ஆளக்கூடிய ஸ்டாலின் தலைமையிலான திமுக மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடுங்க பேரே இல்லை, முற்றிலும் புறக்கணிச்சிட்டாங்க, ஐயோ எங்களுக்கு நிதி இல்லை அப்படின்னு பயங்கரமான கண்டன குரல் எழுப்பிட்டு இருந்தாங்க. தமிழகங்க பேர் இருந்தால் தான் பட்ஜெட்டில் நிதி வருமா அப்படின்னு இத்தனை ஆண்டு காலம் மத்தியில் கூட்டணி அமைச்சரவையிலையும் தமிழகத்தில் சுயாட்சி ஆட்சி செய்த திமுகவுக்கும் தெரியாதில்லை. இருந்தாலும் இந்த மக்களை குழப்பணும், மத்திய அரசு நமக்கு நிதி தரலங்க ஒரு பிம்பத்தை உருவாக்கணுங்க குறிக்கோளோட மிக பிரம்மாண்டமாக அவங்களோட ஆதரவு ஊடகங்களை வச்சு பெரிய அளவில் பிரச்சனை பண்ணாங்க. அந்த பிரச்சனையும் கை கொடுக்க அளவுக்கு தான் இருக்குது. அதற்கு எதிர்வினை ஆட்சி ஆட்சியதற்கு பாரதிய ஜனதா சமூக ஊடக நண்பர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓகே, மத்தியில் மத்திய அமைச்சர் அமைத்த பட்ஜெட்டில் தமிழகம் பேர் இல்லை, நீங்கள் தமிழகத்துக்கு பட்ஜெட் போடுறீங்களே, அதில் இருபத்தி ஏழு மாவட்டங்கள் பேர் இல்லையே, அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? அப்போ இருபத்தி ஏழு மாவட்டங்களும் நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்காங்க. அதுலேயும் குறிப்பாக அரியலூர், செங்கல் செங்கல்பட்டு, கடலூர், தருமபுரி வட மாவட்டங்கள், திருவள்ளூர், திருவாரூர், திருவண்ணாமலை, திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருநெல்வேலி, வேலூர், விழுப்புரம், தென்காசி அப்படின்னு லிஸ்ட்டு போட்டே அடிச்சிட்டாங்க. இவ்வளோ இருபத்தி ஏழு மாவட்டத்தை ஏன் நீங்கள் விட்டீங்க? ஒரு சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, அப்போ எல்லா மாவட்டத்து பேரும் சொல்லியிருக்கணும்ல. எல்லா மாவட்டத்து பேரும் சொல்லட்டாலும் அந்த பட்ஜெட் தமிழகத்துக்கான பட்ஜெட். அதே மாதிரி தான் மத்திய அமைச்சரோட பட்ஜெட் வந்து ஒவ்வொரு மாநிலத்து பேரும் சொல்ல முடியாது, சொல்லட்டாலுமே அது இந்தியாவுக்கான பட்ஜெட். இந்த பட்ஜெட் என்னமோ இதுக்கு முன்னாடி திமுக அமைந்த அமைச்சரவையில் பட்ஜெட்டு தாக்கும்போது எல்லா மாநிலங்களோட பேர் சொல்ல மா சொல்கிற மாதிரியும் இப்போ தான் முதல் முறையாக மாநிலங்கள் பேர் விடுபட்ட மாதிரியும் ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. தமிழக அமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கேட்கேன், குறிப்பாக தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி தென் மாவட்டங்களுக்கு நீங்கள் பட்ஜெட் ஒதுக்கி என்ன பண்ணீங்க? இது வேறு ஐம்பது ஆண்டு கால கனவு, பெருந்தலைவர் காமராஜர் அடிக்கல் நாட்டிய ஜம்மு நதி திட்டத்துக்கு திராவிட கட்சிகள் ரெண்டுமே நீங்கள் மாறி மாறி ஆட்சிக்கு வரும்போது இருபது கோடி, நீ நாலு கோடி ஒதுக்கீடு ஒதுக்கீடு பண்ணி அது கமிஷனாக வர அமௌண்ட்டை தான் நீங்கள் வச்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இது நாள் வர துளி அளவும் ஜம்பு நதி திட்டத்தில் வேலை நடக்கல. தென்காசி தொகுதியில் ஜம்பு நதி நாயகர்னு நாலு பேர் இருக்காங்க. எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல. திட்டத்துக்கு அந்த திட்டத்தை ஆரம்பிக்காத சொல்லி ரெண்டு கோடி ஒதுக்கினாலும் போதும். இரண்டு கோடி ஒதுக்கீடு செய்த ஜம்பு நதி நாயகர் அப்படின்னு சொல்லி பத்தாயிரம் ரூபா செலவழிச்சு போஸ்டர் அடிச்சுக்கிறதான். ஆனால் துளியளவும் ஜம்பு நதிக்கு நிதியும் ஒதுக்கலை, எதுவும் பண்ணலை. அப்போ தமிழகத்தில் தென்காசி மாவட்டத்தை முற்றிலும் புறக்கணிக்கிறீங்களா? போதாத குறைக்கு ஜம்பு நதி திட்டத்தை செயல்படுத்தி இந்த மக்களுக்கு விவசாய வா வாழ்வாதாரத்தை தான் பெருக்கலை, இயற்கை வளத்தையாவது காப்பாற்றிக்குவீங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற கனிம வளம் பூரா கேரளாவுக்கு அள்ளி கொண்டு போயிட்டுருக்காங்க. இதை கேட்குமா கேட்பார்களான்னா தென்காசி மாவட்டத்தில் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அவங்க கேட்க மாட்டாங்க. தலைமை என்ன சொல்லுதோ ஒரு சிந்திக்கும் திறன் இல்லாமல் இருக்காங்களா? இல்லைன்னா தலைமைக்கு கட்டுப்பட்டு இருந்தால் தான் நம்மளுக்கும் கமிஷன் வரும், நம்மளும் வாழ முடியும்னு நினைக்கிறாங்களா? நீங்கள் வாழணும், உங்களோட வருங்கால சந்ததி வாழணும்ல. நீங்கள் மத்திய அரசை குறை சொல்லுவீங்க, ஓகே. உங்கள் ஸ்டாலின் சொன்ன மாதிரி அரசியல் சாம அவியலாக செய்ய முடியும்னு. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்னெல்லாம் குறை சொன்னீங்களோ, ஆளுங்கட்சியாக ஆன பிறகு அது தவறுகளை திருத்துவது தான் ஒரு சிறந்த அரசியல் இயக்கத்துக்கு நல்ல எடுத்துக்காட்டு. எதிர்கட்சியாக இருக்கும்போது அக்கா கனிமொழி அக்கா, தமிழகத்தில் தான் விதவைகள், இளம் விதவைகள் அதிகம், நாங்கள் வந்த பிறகு முற்றிலும் டாஸ்மாக் பூரா க்ளோஸ் பண்ணிடுவோம் நாங்கள். ஆனால் இப்போ கள்ளக்குறிச்சியில் அறுபது பேருக்கு அறுபது பேருக்கு மேலே செத்துட்டான். அது சம்மந்தமாக தொலைக்காட்சி நண்பர்கள் ஒரு பேட்டி எடுக்கணும் போனால் பறந்து போகிறாங்க கனிமொழி அக்கா. அதே மாதிரி மின்சார கட்டண உயர்வுக்கு எதிராக ஸ்டாலின் பலமாக போராட்டம் பண்ணார். ஆனால் அன்றைக்கி அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு மூணு முறை கட்டணத்தை உயர்த்திருக்காரு. அவங்க சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று தான் திராவிட மாடல் இருக்கா என்னன்னு புரியலை. மத்தியில் ஒதுக்குன பட்ஜெட்டில் தமிழகம் பேர் இல்லை, தமிழகம் கொண்டாந்த பட்ஜெட்டில் இருபத்தேழு மாவட்டங்கள் பேர் இல்லை. அப்போ இந்த இருபத்தேழு மாவட்டங்களும் இப்போ புறக்கணிக்கிறதா? இன்று தி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள்லாம் மாவட்ட தலைவர்களால் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க, தமிழகம் பேர் இல்லை, தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கல அப்படின்னு. அதே மாதிரி இந்த இருபத்தேழு மாவட்டத்தை சேர்ந்த திமுக தொண்டர்களும் திமுக நிர்வாகிகளும் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கள், தமிழக பட்ஜெட்டில் எங்கள் மாவட்ட பேர் இல்லை, அதுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம்னு சொல்லி நீங்கள் அறிவிச்சிங்கன்னா உண்மையிலேயே சிந்திக்க தெரிந்தவர்கள் என்று அர்த்தம். போதாத குறைக்கு ரயில்வே துறை அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நாங்கள் திட்டத்துக்கு நிதி ஒதுக்கியாச்சு, அந்த திட்டத்துக்கு இடமும் கையகப்படுத்தலை, அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய திறனும் தமிழக அரசு இல்லை, அந்த நிதி எங்களை திருப்பி அனுப்புதாங்கன்னு. இப்படி வச்சுக்கிட்டு எங்களுக்கு நிதியத்தான் நிதியத்தானா ரெண்டு சோறை கட்டிட்டு எட்டு லட்சம் பத்து லட்சம் பில்லை போட்டு ரூபாய் வச்சுக்கலான்னு பாக்கிங்களா? எதுவோ மக்களுக்கு நல்லது செய்ய இருவரும் இணைந்து செயல்படுங்க. இல்லை நல்லது செய்யக்கூடிய திட்டங்களை முன்னெடுத்தால் தான் ஒரு சிறந்த அரசியல் இயக்கமும் சரி ஆட்சியும் நடத்த முடியும். திராவிட முன்னேற்ற கழகம் போட்டி போட்டுகிட்டே மூணு வருஷத்தை முடிச்சிட்டீங்க. மத்திய அமை இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க, மூன்று வருட கால திமுக ஆட்சியில் மத்திய ஆட்சியும் பாரதிய ஜனதாவும் மட்டும்தான் குறை சொல்லியிருந்தாங்க, நிர்வாகத்தில் எதுவுமே கவனம் செலுத்தலைன்னு. இனி இருக்க ரெண்டு வருஷத்தை நிர்வாகத்தில் கவனம் செலுத்துங்க. பத்திரப்பதிவு துறையாகட்டும், உள்ளாட்சி துறையாகட்டும், கள்ளச்சாராயமாகட்டும், சட்ட ஒழுங்காகட்டும், திராவிட மாடல் ஆட்சியில் மிகவும் பலவீனமாக இருக்குது. ஆனால் ஊடகங்கள் உங்களுக்கு நான் ரெண்டு கால் ஒரு மனிதனுக்குன்னா பத்து கால் மாதிரி நின்று செயல்படுது. எது நடந்தாலும் அருமையாக நடக்கு அப்படிங்கிற மாதிரி ஊடகங்களை நம்பாதங்க, மக்களை சந்திங்க. நன்றி, வணக்கம்.